நிதிஷ்குமார் அவர்கள் பிஜேபி கூட உடன்பாடோடு இருந்து இன்றைக்கு ஆட்சியில் பங்கெடுத்து கொண்டாலும் எங்களது கொள்கையிலிருந்து என்றைக்கும் விடுபடவில்லை. இன்றைக்கு கூட உங்களுக்கு தெரியும், அதாவது இந்த சென்சஸ் கணக்கு, நாட்டில் ஜாதி வாரி கணக்கு எடுப்பில் வந்து வலியுறுத்தி இருக்கிறோம். நாங்கள் ஏற்கனவே இந்தியா கூட வந்து ஒரு கூட்டணி வைத்திருந்த போது இவர் தான் கிங் மேக்கராக இருந்து நிதிஷ்குமார் அவர்கள் இந்த கொள்கையை ஏற்படுத்தினார். ஜாதி வாரி கணக்கெடுக்க இந்தியா பூராவும் நடத்த வேண்டும் என்பது அவருடைய குறிக்கோளை வைத்தார். அதை காங்கிரஸ்காரர்களும் ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவதற்கு பின்னோக்கி போனார்கள், பின்தங்கினார்கள். அதனுடைய காரணமாகவும் ரெண்டாவது வந்து சரியான ஒரு பாதையில் வந்து இந்தியா கூட்டணி செல்லாத காரணத்தினாலும், அதை விட பெரிய முக்கியமான விஷயங்கள் வந்து பீகாரிலே வந்து நிதிஷ்குமார் ஆட்சியை கவிழ்க்கவும் சில சதித்திட்டங்கள் செய்த காரணத்தினாலே அவர்கள் வந்து மீண்டும் வந்து பாரதிய ஜனதா கூடன் உடன்பாடு ஏற்பட்டு இன்றைக்கு நல்லாட்சி புரிந்து வந்திருக்கிறார்கள். ஆனாலும் கூட தனது கொள்கையில் வந்து என்றும் விட்டு கொடுக்காமல் இன்றைக்கு பல்வேறு இதில் வந்து இன்றைக்கு சொல்லி இருக்க. இப்போ எங்களுடைய முதல் கோரிக்கை இன்றைக்கு கூட ஹிந்துல வந்து எங்களுடைய working president mister Sanjay Kumar Shah என்பவர் மிக தெளிவாக கூறியிருக்கிறார். ஜாதிவாரி கணக்கெடுப்பில் நாங்கள் வந்து முதலில் ஏற்படுத்தியதே நாங்கள் தான், இந்தியா கூட்டணிக்கு வலியுறுத்துகிறோம், அவர்கள் அதை கேட்கவில்லை, மீண்டும் இன்று பிஜேபி கூட நாங்கள் வலியுறுத்தியிருக்கிறோம் என்று கூறினார். இதற்கெல்லாம் அடிப்படையாக ஒன்று இருக்கின்றது. காரணம் என்னவென்றால், பீகாரிலே வந்து மிக சீஃப் மினிஸ்டராக, அதாவது முதலமைச்சராக இருந்த நிதிஷ்குமார் அவர்கள், எங்கள் மாண்புமிகு நிதிஷ்குமார் அவர்கள் முதல் முறையாக இந்தியாவிலேயே அவர்தான் ஜாதிவாரி கணக்கு எடுத்து முடிக்கப்பட்டது. அதனுடைய விரிவாக்கத்தையும் கூறினார். எப்படி செஞ்சோம், எப்படி ஏற்படுத்தினோம் என்பதற்கு அதுக்கு விளக்கமும் வந்து சட்டசபையில் கொடுத்தார். அந்த அளவுக்கு முன்னுதாரணமாக ஆட்சியை நடத்தியிருக்கிறார் பீகாரினுடைய முதலமைச்சர் அவர்கள். எனவே நாங்கள் கொள்கையிலிருந்து என்றைக்குமே பிஜேபியிலிருந்து நாங்கள் வந்து சரியான ஒரு கொள்கையை நாங்கள் வந்து கடைப்பிடித்து கொண்டு தான் இருக்கிறோம். அதுக்காக பிஜேபி சொல்வதற்கெல்லாம் நாங்கள் இணக்கமாக இருக்க போவதில்லை. அதனால் வந்து இன்றைக்கு வந்து இந்தியா முழுக்க மீண்டும் வந்து ஒரு தேசிய கட்சியாக மிக பெரிய அளவிலேயே இந்த ஐக்கிய ஜனதாதளம் என்பது வளரும் என்பதை கேட்டுக்கொண்டு, வளரும் என்பதை தெரிவித்துக்கொண்டு இன்றைக்கு நாங்கள் முதல் மாவட்டமாக இன்றைக்கு ஆரம்பித்திருக்கிறோம். திருநெல்வேலி மாவட்டம் மிகப்பெரிய முன்னுதாரணமாக இன்றைக்கு மக்கள் இன்றைக்கு ஆதரவு கொடுத்து வருகிறார்கள் என்ற அடிப்படையிலேயே இன்றைக்கு நாங்கள் அகில இந்திய தலைவர் திரு நிதிஷ்குமார் அவர்களையும் ஒர்க்கிங் பிரசிடென்ட் திரு சஞ்சய்குமார் ஷா அவர்களையும் நாங்கள் திருநெல்வேலிக்கு வரவழைக்க இருக்கின்றோம். மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை நடத்த ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை இத்தருணத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
நிதிஷ்குமார் இப்போ இன்னும் ஒரு 10 டேஸில் வந்து நாங்கள் போய் அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்க போகிறோம். பீகார் போகிறோம். பீகார் போயிட்டு அவங்களுக்கு எந்த டைம் இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டு உடனடியாக ப்ராபப்ளி இந்த மாதம் எண்டு இல்லைன்னா அடுத்த மாதம் மிடில் வந்து மீட்டிங் நடக்கும். ஆனால் சமூக நீதியை பற்றி பேசுகின்ற திமுக அரசு சமூக நீதியை ஒரு பொருட்டாகவே நினைப்பதில்லை. நீங்கள் பாருங்கள், இன்றைக்கி நாங்கள் வந்து திருநெல்வேலியில் கொடி ஏற்றுறதுக்காக நாங்கள் முயற்சி பண்ணோம். கொடி ஏற்றுறதுக்கு அனுமதி கிடையாது. இது யார் வீட்டு சொத்து? இந்தியாவில் வந்து தமிழ்நாட்டில் வந்து கொடி ஏற்றுறது திமுக மட்டும்தான் உரிமை இருக்குதா? 60 அடி கம்பமும் 70 அடி கம்பமும் திமுக மட்டும்தான் கொடி ஏற்றணும். மற்றவங்க கொடி ஏற்றுனா அது என்ன? இது என்ன குறுநில மன்னர்கள் ஆட்சியா? மோதல்களான நிலைப்பாடு என்பது வந்து அந்தந்த ஏரியாவினுடைய பிரச்சனைகள் இது. அது அரசியல் சார்ந்த பிரச்சனைகளாக தான் வருது. நீங்கள் நல்லா பார்க்கலாம், ஒரு ஒரு ஏரியாவிலையும் வந்து அரசியல் சார்ந்த பிரச்சனை தான் வருது. சாதிய மோதல்கள் வந்து ஒன்றும் கேட்க போனால் திமுக வந்து ஊக்குவிக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து நீங்கள் பார்க்கலாம், விடுதலை சிறுத்தைகள் வந்து ஒரு கொடியேற்ற போகிறாங்க. அந்த விடுதலை சிறுத்தைகளை வந்து திமுக கூட தான் கூட்டணி இருக்குது. ஆனாலும் கூட விடுதலை சிறுத்தை கொடி ஏற்றுறதுக்கு தடுக்கிறாங்க. அவரால் முடியல, அந்த இடத்துல கொடி ஏற்ற முடியல, பின்வாங்கி வந்துடுறாரு. அப்போ என்ன அர்த்தம்? இதே ஸ்டாலின் ஒரு வார்த்தை சொல்லி யார் யாரு கொடியேற்ற விட மாட்டுறாங்க பண்ணுங்க அப்படின்னு, சமத்துவம் இல்லையே அங்கே, சமூக நீதி இல்லையே. இப்படி வந்து கிளாஷ் பண்ணி விட அரசியல் பண்ணுறதே வந்து ஜாதிய முதல்ல கிரியேட் பண்ணி தாங்க அரசியலே பண்ணுறாங்க. நீங்கள் பாருங்கள், நீங்கள் எலெக்ஷனாக இருந்தாச்சுன்னா அசம்பிளி எலெக்ஷனான்னு சொல்லி எந்த ஜாதி எந்த இடத்துல இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் முன்னுரிமை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நகராட்சியில் ஊழல், பயங்கர ஊழல். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஊழல், மோசடி பண்ணுறாங்க. பத்திரப்பதிவில் வந்து திமுக ஆட்சியில் வந்து பயங்கரமான மோசடி.